என் தங்கப்பிள்ளையே, இந்த கோலத்தில் என்னை கண்டால் உடனடியாக தொட்டுவிட வேண்டும் என்று சொன்னதற்கு காரணம் என்ன தெரியுமா? திடீர் ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய கோலமல்லவா? என் தங்கமே, நீ இன்று என்னை தொட்டு அந்த ராஜயோகத்தை பெறுவதற்கு தயாராகிவிட்டாய். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எந்த நேரத்தில் எந்த விஷயங்கள் நடக்கும் என்று புரியாமல் நீ நிற்கின்றாயல்லவா? அதுபோலத்தான் நல்ல விஷயங்களும் நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா எதிர்பாராத நேரத்தில் உன் வாழ்க்கையில் திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் பொழுதுதானே உனக்கு என் மீது நம்பிக்கை வரும். என் குழந்தை, பல முறை நீ என்னிடம் வேண்டுதல் வைத்துவிட்டு அது கிடைக்க பெறாததால் உனக்கு என் மீது கோபமும் வருகின்றது. அம்மா, நான் இத்தனை நாளும் உன் மீது நம்பிக்கை வைக்கவில்லையா? நான் இத்தனை நாளும் உன் மீது நம்பிக்கை வைத்து செய்ததற்கு பலனை நீ எனக்கு எங்கே கொடுத்தாய் என்று என்னிடத்தில் கேட்கின்றாய். என் தங்கமே, தெய்வத்திடம் எப்பொழுதுமே நீ சோதனையை வைக்கக்கூடாது. அதுபோல தெய்வத்தை சோதனைக்கும் ஆளாக்கிவிடக்கூடாது என்று நீ ஒரு முறை நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, தெய்வத்திடம் ஒரு வேண்டுதலை வைத்து விட்டால் அது நிச்சயமாக நடக்கும் என்று நம்ப வேண்டும். நீ தரவில்லையே, கொடுக்கவில்லையே என்று நீ வருத்தப்பட்டால் அது உன்னைத்தான் நீ காயப்படுத்துகிறாய் என்பதை முதலில் மறந்து விடாதே. நம்பிக்கை என்ற ஒன்று உனக்குள் இல்லை என்று ஒரு நாளும் நான் சொல்லவில்லை. ஆனால் அந்த நம்பிக்கை நிலை பெற்று இருக்க வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். சில நாட்களில் அந்த வேண்டுதல் நிறைவேறவில்லை என்றவுடன் நம்பிக்கையை இழப்பதோடு மட்டுமல்லாமல் தெய்வத்தையே இல்லை என்றல்லவா சொல்லிவிடுகின்றாய். என் தங்கமே, அதனால் எந்த ஒரு வார்த்தைகளை பேசும் பொழுதும் நீ கவனத்தோடு பேசு. நீ பேசுகின்ற வார்த்தையே உன்னுடைய வாழ்க்கையாக மாறிவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. நல்ல விஷயங்களை பேசும் பொழுது வாழ்க்கை நல்ல விதமாகவும், கெட்ட விஷயங்களை பேசும் பொழுது வாழ்க்கை கெட்ட விஷயங்களையும் அதிகமாக சுமந்து கொண்டு வந்து விடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டங்கள், நீ அனுபவித்த வேதனைகள் எல்லாமே இந்த வராகியின் கண் முன்னே நிகழ்ந்திருக்கின்றது. அம்மா என்றேனும் ஒரு நாள் அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுப்பாள் என்று நம்பினாயல்லவா? இந்த வெள்ளிக்கிழமை உனக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கத்தான் நான் வந்திருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள். மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை அல்லவா? என் தங்கமே, இன்று இந்த தாயானவளின் சக்தி எந்த அளவிற்கு அதிகரிக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்திருப்பாய். அதனால் தானே இன்று இந்த அம்மா என் வாக்கினை கேட்டு நல்ல விஷயங்களை உடனடியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீ நினைத்து இப்பொழுது வந்தாய். அதிலும் இந்த கோலத்தில் என்னை கண்டு இந்த தாயானவளினுடைய அன்பையும் நீ முழுமையாக பெற்றுவிட்டாய்.
என் குழந்தையே, எல்லோருக்குமே அத்தனை எளிதாக இந்த பாக்கியம் கிடைத்து விடாது. எல்லோராலும் அத்தனை சுலபமாக தெய்வத்தை நெருங்கிவிட முடியாது. நீ தெய்வம் உனக்கு தரவில்லை என்று கோபப்படுவதற்கு முன்பாக எத்தனை கொடுத்தது என்று ஒரு நிமிடம் சிந்தித்துப்பார். நீ கேட்ட வேண்டுதல்கள் எத்தனை நிறைவேறியது, எத்தனை நிறைவேறவில்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள். தந்ததற்கெல்லாம் நன்றி சொல்லாமல் தராத விஷயங்களுக்கு மட்டும் கோபப்பட்டால் அதில் என்ன நியாயம் இருக்கின்றது? என் தங்கமே, எதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்க இருக்கின்றதோ அதுவெல்லாம் உன் தாயானவள் நான் கொடுக்கப் போவது என்பதனை ஒரு முறை உணர்ந்து கொண்டு என்ன நடந்தாலும் அதை எதிர்கொண்டு நாம் அதனை சமாளித்து வந்துவிடலாம் என்று எப்பொழுது நீ உறுதி கொள்கின்றாயோ அந்த நேரமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கானவை எல்லாம் உன்னை தேடி வரத் தொடங்கும். சோதனைகள் வேதனைகள் என்று என் குழந்தை பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் பதில் உன் வாழ்க்கையிலேயே உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, எதிரில் இருப்பவர்கள் என்ன யோசிக்கின்றார்கள் என்று நாம் சிந்திக்க தொடங்கினால் நாம் வாழ வேண்டியது நமக்காக அல்ல, அவர்களுக்கானது என்பதனை நீ புரிந்து கொள். அதனால் யார் என்ன நினைத்தால் என்ன, நம் வாழ்க்கையை நாம் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று மட்டும் நீ நினைத்தால் போதும். ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு விதமான வேதனைகள் வந்தது உண்மைதான். எல்லா வேதனைகளையும் கடந்து நீ நல்ல நிலைக்கு திரும்ப வேண்டும் என்று உன் அம்மா நான் ஆசைப்படுவதும் உண்மைதான். எல்லாமே நடக்கத்தானே வில்லை என்று நீ நினைக்கின்றாயல்லவா? என் தங்கமே, இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு மாற்றங்களை நீ காண்பாய். ஒவ்வொரு அதிசயங்களாக உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுப்பேன். நீ தேடிய உறவை நான் மீட்டு உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். என் தங்கமே, தவறான பாதையில் சென்றவர்களை திருத்தி நல்வழிப்படுத்தி அவர்கள் வாழ்க்கையை நான் நல்லபடியாக உருவாக்கி கொடுப்பேன். உனக்கு நல்லது செய்வேன் என்று நான் வாக்கு கொடுத்து விட்டேன் என்றால் என் தங்கமே, அது இந்த அம்மா உன் வாழ்க்கையில் உன்னுடைய சந்தோஷத்தை மீட்டு கொடுப்பதுதானே. ஒரு முறை உனக்கு எல்லாம் கிடைத்து விட்டது என்றால் போதுமல்லவா? இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த பல சோதனைகளிலும் இருந்து மீண்டு வருவதற்கான அத்தனை வேதனைகளுக்கும் உனக்கு மருந்தாக நல்ல விஷயங்கள் எல்லாமே உன் கைகளில் கிடைக்கும் பொழுது இதைவிட ஆனந்தம் வேறு எங்கே இருக்கிறது என்று என் பிள்ளை நீ நிச்சயமாக நினைப்பாய். என் தங்கமே, வராகி உன் வாழ்க்கையில் வந்தது நீ செய்த பாக்கியம். நீ கேட்ட வரத்தினை நான் ஒவ்வொரு நாளும் உனக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன்.
என் தங்கமே, எல்லாமே உனக்கு உடனடியாக நிறைவேறவில்லை என்று வருத்தப்படாமல் ஒவ்வொன்றாக நிறைவேறும். நம் தாயானவள் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பாள் என்பதை நீ நம்பு. நிச்சயமாக ஒரு நொடியில் வாழ்க்கையில் மாற்றங்கள் நடந்து விடாது, அது சாத்தியமும் கிடையாது என் தங்கமே. ஆனால் நீ இத்தனை நாள் செய்த முயற்சி உனக்கு சரியானதாக இருக்கும் பட்சத்தில், உன்னுடைய உழைப்பு அங்கே சரியாக இருக்கும் பட்சத்தில், இன்றே உன் வாழ்க்கையில் அதிசயம் நடந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அம்மா தர வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் நான் நாளும் கிழமையும் ஒரு நாளும் பார்த்து கொண்டிருக்க மாட்டேன். உடனடியாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்து விடுவேன். எல்லாவற்றிற்குமே ஏதோ ஒரு விஷயம் முற்றுப்புள்ளி வைக்கும் என்பதை புரிந்து கொண்டால் நீ இப்பொழுதிருக்கின்ற கஷ்டங்களை நினைத்து வேதனைப்பட மாட்டாய். கஷ்டத்தோடே இருந்து விடுவோமா என்று நினைத்து வேதனைப்படாமல் எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு கிடைக்கும், அதை நம் தாயானவள் நமக்கு கொடுப்பாள் என்று நீ முழுமையாக நம்பிவிட்டால் போதும். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு காட்டிய பயம், நீ அதிலிருந்து மீள முடியாமல் தவித்து நின்ற தவிப்பு, இவை எல்லாம் மாறி இனி எல்லாவற்றையும் உன் கண் முன்னே நல்லபடியாக நான் நிகழ்த்தி காட்டப் போகின்றேன். என் தங்கமே, அம்மா உன் வாழ்க்கையில் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு இனிமேல் மன திருப்தியை கொடுக்கப் போகின்றது. இது நாள் வரையிலும் நீ பட்டது எல்லாம் தீர்ந்து இனிமேல் எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லதை மட்டுமே அள்ளி கொடுக்கப் போகின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கை இது நாள் வரையிலும் உனக்கு எதையெல்லாம் கொடுத்து சோதித்ததோ இனி அதையே உனக்கு சந்தோஷமானதாக மாற்றி கொடுக்கப் போகின்றது. யாருடைய எண்ணங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று இருந்ததோ இனி அவர்களினுடைய எண்ணங்களே நீ வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற அளவிற்கு மாறப்போகின்றது. மாற்றங்கள் எல்லாமே ஒரே நொடியில் ஏற்படும். அதற்கான நேரம்தான் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் குழந்தை, வெற்றியின் வாசலில் நின்று கொண்டிருக்கின்ற நீ வராகியினுடைய வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். வெற்றி என்ற ஒன்று உனக்கு எப்பொழுதுமே சொந்தமாக வேண்டும் என்றால் எந்நாளுமே நீ உன் மீது வைத்திருக்கின்ற இந்த நம்பிக்கையில் மட்டும் குறைந்து விடாதே. என் தங்கமே, நான் ஒவ்வொரு நாளும் உனக்கு தருகின்ற நல்ல விஷயங்களை நீ அப்படியே பின்பற்றி வந்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான எல்லாவற்றையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். காரணத்தோடு வருகின்ற செய்திகள் உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை நீ எப்பொழுதுமே மறந்து விடாதே.
என் தங்கமே, யார் வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில் விளையாடி இருக்கலாம். நீ ஒருபொழுதும் யார் வாழ்க்கையிலும் விளையாடி விடாதே. என் தங்கமே, எல்லோருடைய எண்ணங்களும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற விஷயங்களை பற்றியதாகவே இருக்கின்றது. என் பிள்ளை, நீ மட்டும்தான் மற்றவர்களை பற்றியும் மற்றவர்கள் வாழ்க்கையை பற்றியும் சிந்திக்காமல் உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கின்றது என்று யோசிக்கின்றாய். நமக்கே ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும் பொழுது நாம் அடுத்தவர் வாழ்க்கையில் தலையிடக்கூடாது என்ற தெளிவு உனக்கு இருக்கும் வரை நிச்சயமாக உனக்கு எந்த விதமான தோல்விகளும் வாழ்க்கையில் வராது. என் தங்கமே, நிச்சயமாக உனக்கு நான் செல்வ வளங்களை அள்ளி கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். நிச்சயமாக அம்மா என்னாலும் உனக்கான வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் உன்னோடு தொடர்ந்து பயணித்தும் கொண்டிருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. வேண்டியதை கொடுக்க உன் தாய் நான் இருக்கும் பொழுது கவலை எதற்கு உனக்கு? என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.